Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் இருபத்தி ஏழு. முரளி சத்யாவின் முகத்தை நிமிர்த்தி பார்க்க அவள் விழிகள் கலங்கியிருந்தன. சத்யா, பழசெல்லாம் வேண்டாம், அதையெல்லாம் ரெண்டு பேரும் மறந்துடுவோம். நீயும் சின்ன பொண்ணு தானே, உனக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும்? இது என்ன சினிமாவா, பார்த்த உடனே காதல் வர்றதுக்கு? என்ன புரிஞ்சு பிடிச்சு ஏத்துக்க நேரம் ஆகத்தான் செய்யும். அது கூட புரியாதவனா நான்? அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்குமா? அவள் கன்னம் பிடித்து கிள்ளி அவன், உன்னை மட்டும்தான் பிடிக்கும் என்றான் சின்ன சிரிப்போடு. அவள் அவன் முகத்தை கேள்வியோடு பார்க்க, நீ என்ன நினைச்ச? ஒரு பண்ட பொண்டாட்டியோட கடமைனா இந்த தாம்பத்தியம் மட்டும்தானா? அவள் முகத்தை திருப்பி சுவற்றில் இருந்த புகைப்படத்தை பார்க்கச் செய்தான். அப்படி இருந்தவனை இப்படி ஒரு மனுஷனா மாத்தினது நீதானே சத்யா. அப்பா அம்மா இருந்ததுக்கு அப்புறம் தம்பிங்களை பத்தின கவலை ரொம்ப அதிகமா இருந்தது எனக்கு. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாவே தூங்க ஆரம்பிச்சேன். ஏன்னா எப்பவும் பெண் குழந்தைங்களுக்கு பொறுப்பு ஓரளவு தானாவே வரும். ஆனா ஆம்பளை பிள்ளைங்களை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். முக்கியமா ஒழுக்கத்தோட வளர்க்கணும். அந்த பயம் எல்லாம் நீ வந்ததுக்கு அப்புறம் என் மனசை விட்டு ஓடியே போயிடுச்சு. நான் கண்டிப்பா காட்டினாலும் பாசத்தை காட்ட நீ இருக்கேன்ற தைரியம் வரும். அதனாலதான் அவங்க கிட்ட கண்டிப்பா என்னால காட்ட முடிஞ்சது. இப்படி ஒழுக்கமாவும் வளர்க்க முடிஞ்சது. உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அப்பா அம்மா ஞாபகம் எனக்கு நிறைய வரும். எனக்கு சாப்பிடக்கூட பிடிக்காது. ஒரு நாள் நீ நந்து கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்பினியே, ஞாபகம் இருக்கா? அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி எனக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை பத்தியும் யோசிக்க ஒரு ஆள் இருக்கு அப்படின்ற அந்த எண்ணம் தான் எனக்கு வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு போராடுற தைரியத்தை கொடுத்தது. அப்புறம் இந்த வேலை நீ ஆசைப்பட்ட அப்படின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் ஆகாஷ் அப்பா கிட்ட வேலைக்கு போனேன். இன்னைக்கு நான் ஒரு மேனேஜரா உயர்ந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீதான். இப்போ சொல்லு, நீ எனக்கு என்ன பண்ணல? எதுவும் பேசாமல் இறுக்கமாக இன்னும் அவனை கட்டி கொண்டவள் கேட்டாள், நம்மளை பத்தி அப்பாவுக்கு தெரியுமா? சிச்சி, இதை போய் யாராச்சும் சொல்லுவாங்களா? ம் என்றாள். ஆனால் அவள் மனதில் ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. மறுநாள் காலை கண் விழித்து பார்க்கையில் சத்யா தன் அருகில் இல்லை என்பதை அறிந்தான் முரளி. எழுந்து போயிட்டாளா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் ஆழ்ந்த மூச்சு எடுத்துவிட்டு எழுந்து அமர்ந்தான். நேற்றைய நினைவுகளில் சில நிமிடங்கள் கரைத்தவன் பின் எழுந்தான். கண்ணாடி முன்னின்று தன் கேசத்தை சரி செய்தவனுக்கு முன்தினம் சத்யா கேட்ட கேள்விகள் நினைவுக்கு வந்தன. அது என்ன, அந்த ஷர்மிளா எப்போ பார்த்தாலும் மாம்ஸ் மாம்ஸ்னு உங்க கன்னத்தை பிடிச்சு கிள்ளிக்கிட்டே இருக்கா? அந்த டிரைவர் வேலுவோட தங்கச்சி மலர்கிட்ட உங்களுக்கு என்ன சிரிச்சு சிரிச்சு பேச்சு வேண்டி கிடக்கு? அன்னைக்கு பங்குக்கு வந்தப்போ அந்த மில்லுக்கார வீட்டு பொண்ணு கவிதா உங்ககிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தா? இப்படி இத்தியாதி இத்தியாதிகள். அவள் கேட்ட நிகழ்வுகள் எதுவும் அவன் நினைவுகளில் இல்லை. ஆனால் அவள் கேட்கையில் அது அவனுக்கும் பிடித்திருந்தது. தன்மேல் அவளுக்கு மட்டுமே உரிமை உண்டு என்பதை சொல்லாமல் கேள்விகளாக கேட்டவளை எண்ணி சிரிப்பு வந்தது. தானாக அவனுடைய கை அவன் மீசையை முறுக்கியது. சத்யாவின் நினைவில் புன்னகைத்து கொண்டவன் வெளியில் வந்தான். கதவை திறந்ததும், நித்யா, அக்கா எங்க என்று கேட்டான். அவள் பதில் கூறாமல் கிரிக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்த நந்துவிடம் திரும்பினாள்.
அவனும் அவள் பார்த்த பார்வையின் அர்த்தம் புரிந்து மெல்லியதாக புன்னகைத்தான். சத்யா எங்கன்னு கேட்டதுக்கு என்ன இப்படி பாத்துக்கிறீங்க என்றான் முரளி. அது என்ன, நேத்து அக்காவும் எழுந்த உடனே வந்து மாமா எங்கடி அப்படின்னு தான் கேட்டாங்க. இன்னைக்கு நீங்க வந்து அக்காவை கேக்குறீங்க. ஏன் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்துல தான் ஒருத்தர் முழிச்சு முழிச்சுக்குவீங்களா? எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷங்களா தெரியலையா? உரக்க சிரித்தான் முரளி. இதுதான் விஷயமா என்று விட்டு சென்று சோஃபாவில் அமர்ந்து தினசரியை எடுத்தான். பின்ன நானும் காலையில எழுந்ததிலிருந்து பார்க்கறேன், உங்க தம்பி ஆளையே காணோம், எங்கேயாச்சும் என்ன தேடுறாரா? அவள் சொல்லி முடிக்கும் முன் வீட்டிற்குள் நுழைந்தான் வேணு. அண்ணா, எங்க போயிருந்த காலையிலேயே? வெங்காயத்தை தோல் உரித்து கொண்டிருந்த நவநீதன் கேட்டான். ஒரு தூக்கு எடுத்து வந்து நித்யாவிடம் தந்தான் வேணு. என்ன அண்ணா அது என்றான் கிரி. அவன் தலையில் கொட்டியவன், படிக்க சொன்னா அங்க என்னடா என்றான் நந்து. தன் தலையை தேய்த்து விட்டு கொண்டே மறுபடியும் படிக்க ஆரம்பித்தான் கிரி. நித்யா, போன தடவை நீ ஊருக்கு போயிருந்தப்போ உன்னை விட்டுட்டு நாங்க எல்லாம் சீம்பால் சாப்பிட்டோம்னு சண்டை போட்டியே. நேத்து தெரிஞ்சவங்களோட பசுமாடு கண்ணு போட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு பால் எடுத்து வைக்க சொல்லி காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்தேன். இந்தா என்று அவள் கையில் தந்தான். பார்ரா என்றான் நவநீதன். அதுக்குள்ள எங்க அண்ணனை குறை சொல்லிட்டீங்க பாத்தீங்களா அண்ணி என்றான். சரி சரி விடு விடு, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்று விட்டு, மாமா அக்கா கோயிலுக்கு போயிருக்காங்க, நீங்க பிரஷ் பண்ணிட்டு வாங்க, காஃபி போடுறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தாள். செல்லும் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் வேணு. ஹலோ பிரதர், போதும் சைட் அடிச்சது, இந்தாங்க இந்த வெங்காயத்தெல்லாம் அரிங்க என்று அவன் தோல் உரித்து வைத்த வெங்காயங்களை அவனிடம் தந்தான். நித்யா, இதை எப்படி நறுக்கணும், சின்னதாவா இல்ல நீட்டாவா? ஹலோ அண்ணா, அதை நானே சொல்லுவேன். இன்னைக்கு டிஃபன் பூரி மசால், மசாலுக்கு அரியிற மாதிரி நல்லா நீட்டமா அரிஞ்சு வை. உனக்கு ஏதாச்சும் காரணம் வேணும் இல்ல அன்னிக்கிட்ட பேசுறதுக்கு என்றான் வேணுவை முறைத்தபடி. உங்களுக்கெல்லாம் ஏண்டா பொறாம? உனக்கு மட்டும் அண்ணனும் அண்ணியும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வேணும்னா அண்ணன்கிட்ட சொல்லி உனக்கும் பொண்ணு பார்க்க சொல்லி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. எனக்கு ஓகே தான், ஆனா எனக்கு முன்ன நந்து அண்ணன் இருக்காரே, அவருக்கு முதல்ல முடிச்சாதானே அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ண முடியும். அப்போ நந்துவுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா என்றான் வேணு. ஏன் ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா? காலையிலேயே என்கிட்ட வாங்கி கட்டிக்க போறீங்க என்றான் நந்து இருவரையும் முறைத்தவாறே. ஏண்டா அவங்களும் முறைக்கிற? இன்னைக்கு உன்னோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் ஜோசியர்கிட்ட காட்ட தான் போறேன். குரு பலன் வந்துடுச்சான்னு பார்த்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் என்றான் முரளி. நவநீதன் அர்த்தமாக நந்துவை பார்க்க அவன் பார்வையை தவிர்த்தவன் மனதில் ஏதோ ஒரு கலக்கம் தோன்றியது. மனம் நிறைந்த நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் கோவிலுக்குள் நுழைந்தாள் சத்யா. மூலவரான ஈஸ்வரனை தரிசிக்க கையில் அர்ச்சனை கூடையோடு சென்று நின்றாள். வாமா சத்யா, நல்லா இருக்கியா? இன்னைக்கு என்னம்மா விசேஷம்? இப்போதான் அப்பா வந்து உன் பேருக்கும் முரளி பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு போனாரு, இப்போ நீ வந்திருக்க.
அப்படியா? எப்போ வந்தாரு? இப்பதான் இங்கிருந்து போனாரு. அநேகமா பிரகாரத்தை சுத்தின்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படியா என்றவள் இந்தாங்க என்று கூடையை அவரிடம் நீட்டினாள். யாரு பேருக்குமா அர்ச்சனை? சாமி பேர்லயே பண்ணிடுங்க. கண்கள் மூடி மனம் உருகி ஈஸ்வரனை வேண்டி நின்றாள். எப்போதும் அவளும் முரளியும் இதே பிணைப்போடு இருக்க வேண்டும் என்று மனம் நிறைந்து வேண்டிக் கொண்டு பிரகாரத்தை சுற்றி வந்தாள். குளக்கரை படியில் சங்கரன் அமர்ந்திருப்பதைக் கண்டு வேகமாக சென்று அவர் அருகில் சென்று அமர்ந்தாள். அவள் வந்து அமர்ந்ததை ஒரு நொடி திரும்பி பார்த்தவர் மறுபடியும் தன் பார்வையை குளத்திற்கே பெயர்த்து கொண்டார். அப்பா. அவர் பதில் சொல்லவில்லை. என் மேல கோபமாப்பா? அப்போதும் அவர் பதில் அளிக்காமல் போகவே அவர் அருகில் நெருங்கி அமர்ந்து அவருடைய கையை கட்டி கொண்டு தோளில் சாய்ந்தாள். அவள் விழிகள் நீரை சிந்தின. சட்டென்று என்ன சத்யா என்றவர் அவளை நிமிர்த்தி அவர் கண்களை துடைத்து விட்டார். சாரிப்பா என்றாள். சாரி எனக்கு வேண்டாமா, அவனை நல்லபடியா சந்தோஷமா பாத்துக்கோ, அதுதான் எனக்கு வேணும் என்றவர், தப்பு உன் மேல மட்டும் இல்லை, என் மேலையும் தான். உன்னோட அம்மா இருந்திருந்தா என்னைக்கோ கண்டுபிடிச்சிருப்பாளோ என்னவோ. நான் அப்பா தானே, என்ன இருந்தாலும் அம்மாவோட இடத்த நிரப்ப முடியுமா? அதுதான் கவனிக்காம விட்டிருக்கேன். அவள் பதில் சொல்லவில்லை. சத்யா, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கவா? கேளுப்பா. எனக்கு ஒரே ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா? என்ன சத்தியம் பண்ணணும்? எப்பவும் எந்த காரணத்துக்கும் என்ன நடந்தாலும் முரளியே ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் அவனை என்னைக்கும் ஒதுக்கி வைக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. அப்பா, இதுக்கு எதுக்கு சத்தியம்? முதல்ல என்னால அவர் இல்லாம இருக்க முடியாது. அதெல்லாம் விடு, நான் சொன்னதை செய். சரிப்பா, சத்தியமா என்னைக்கும் அவரை கஷ்டப்படுத்த மாட்டேன், போதுமா? திருப்தியாக புன்னகைத்தார் சங்கரன். சில நிமிடங்கள் அங்கே மௌனம் நிலவியது. அப்பா, உனக்கு எப்படி தெரியும்? அவர் சொன்னாரா? மெல்லிய குரலில் தயங்கியவாறு கேட்டாள். ஆம் என்பதை போல் தலையசைத்தார் சங்கரன். ஆனா சுயநினைவோடு இருக்கிறப்ப சொல்லல. அன்னைக்கு குடிச்சிட்டு அவனுக்கே தெரியாம என்கிட்ட உளறிட்டான். அப்பா என்றாள் நடுங்கும் குரலில். அவர் கையை கெட்டியாக பிடித்து கொண்டு கேட்டாள். அவர் குடிக்கிறதுக்கு காரணம் நானாப்பா? அவர் பதில் சொல்லாமல் குளத்தில் இருக்கும் நீரையே வெறித்தார். இத்தனை நேரம் இருந்த சந்தோஷம் மொத்தமும் வடிந்து விட்டதைப் போல் உணர்ந்தாள் சத்யா. அவள் கையில் தட்டி கொட்டு தட்டி கொடுத்து ஆசுவாசப்படுத்தினார் சங்கரன். ஆமா, இன்னைக்கு என்ன உனக்கு வீட்டில் வேலை இல்லையா? காலையிலேயே கோயிலுக்கு வந்து உட்கார்ந்திருக்க? இருக்குப்பா, தலைக்கு மேல வேலை இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு கோயிலுக்கு வரணும்னு தோணுச்சு, அதனால வந்தேன். சரி சரி, நீ கிளம்பு, நித்யா அப்புறம் தனியா அங்க கஷ்டப்படுவா. தன் மனதை மாற்ற முயற்சிக்கிறார் என்று புரிந்து கொண்டவள் சிறு புன்னகையோடு அவரிடம் விடை பெற்று கொண்டு வீட்டிற்கு வந்தாள். உற்சாகத்தோடு வீட்டுக்கு வந்தவளின் மகிழ்ச்சி நித்யாவால் கெடப்போவதை அப்போது அவள் அறியவில்லை. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.